இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நான் சத்தியமாக நல்லது சொல்ல போகிறதே இல்லை. ஏன்னு சொல்லுங்கள், உலகத்திலேயே முதன் முறையாக நான் ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் சொல்லி நீங்கள் கேட்க போகிறீங்க. எப்பயுமே நான் எல்லாருக்கும் பாசிட்டிவாக தான் சொல்வேன். ஆனால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை நெகட்டிவாக தான் சொல்ல போகிறேன். காரணம் என்னவென்றால், நான்காம் இடத்திலே ராகுவும் பத்தாம் இடத்திலே கேதுவும் இருக்கிறார். நான்காம் இடத்து ராகு, நாலுங்கிறது கற்பு, நாலுங்கிறது உயர்கல்வி, உயர் பதவி, கௌரவம், மரியாதை. பத்தாம் இடத்து கேது, கேது என்பது பத்தாம் இடத்துல இருக்கும்போது ரொம்ப நல்லா ஒர்க் ஒர்க் அவுட் ஆகும். கேது வந்து அவ்வளோ சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். இந்த பத்தாம் இடம் என்பது தொழில் ஸ்தானம். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, ஓப்பனிங் எல்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனால் உங்கள்கிட்ட பினிஷிங் இல்லையப்பா. ராகுகேது பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நான் சத்தியமாக நல்லது சொல்ல போகிறதே இல்லை. ஏன்னு சொல்லுங்கள், உலகத்திலேயே முதன் முறையாக நான் ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் சொல்லி நீங்கள் கேட்க போகிறீங்க. எப்பயுமே நான் எல்லாருக்கும் பாசிட்டிவாக தான் சொல்வேன். ஆனால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை நெகட்டிவாக தான் சொல்ல போகிறேன். காரணம் என்னவென்றால், நான்காம் இடத்திலே ராகுவும் பத்தாம் இடத்திலே கேதுவும் இருக்கிறார். பத்தாம் இடத்து கேது என்பது தொழிலை அள்ளித்தரக்கூடியது. தொழிலில் நீங்கள் பெரிய அளவில் மாற்றங்களை பெறுவீர்கள், தொழில்களில் ஏற்றங்களை பெறுவீர்கள். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், விருச்சிக ராசிக்காரர்கள் ஆர்த்திரப்பிரணராக மாற போகிறீங்க, சொந்த காலில் நிற்க போகிறீங்க, வெளிநாடு யோகங்கள் வரப்போகுது, பெரிய ஸ்தாபனம்லாம் கிரியேட் பண்ண போகிறீங்க. பல பேர் வந்து ரெஸ்டாரண்ட்டு, பேக்கரி போன்ற விஷயங்கள்லாம் உருவாக்கி பெரிய டான் ஆக போகிறீங்க. எல்லாம் நல்லா தான் இருக்குது. ஆனால் நான்காம் இடத்துல வரக்கூடிய ராகு என்பது இருக்கின்ற பெயர், புகழ், மரியாதை அத்தனையும் கெடுத்துரும். இந்த நான்காம் இடத்து ராகு என்பது நல்ல பெயரை கெடுக்கக்கூடிய ஒரு விஷயம். நீங்கள் யாரோட ஃபோனில் பேசிகிட்டு இருக்கீங்கன்னு உங்கள் கூட இருக்கிற வாழ்க்கை துணையே கேட்பார். அப்படிப்பட்ட ஒரு மோசமான ஆபத்தான நேரம் இந்த நான்காம் இடத்து ராகு. நாலுங்கிறது கற்பு, நாலுங்கிறது உயர்கல்வி, உயர் பதவி, கௌரவம், மரியாதை. இந்த இடத்திலே ராகு வருவது என்பது தேவையற்ற சந்தேகங்களை குடும்ப உறவுகளை ஏற்படுத்தும். தேவையற்ற சந்தேகங்கள். இதை நீங்கள் இந்த சந்தேகம் நீங்கள் வராத வரைக்கும் உங்கள் குடும்பத்தில் நிம்மதி இருந்தது. வாழ்க்கையிலே நண்பர்களே, சந்தேகம் என்பது ஒரு விரிசல். அந்த விரிசல் என்று வாழ்க்கையில் வராமல் பார்த்து கொள்கிறீரோ அதுவரை வாழ்க்கை இனிமையாக செல்லும். சந்தேகம் எனும் ஒரு கீறல் வந்துவிட்டால் அந்த கீறல் விரிசலாகி, விரிசல் பின்பு பாலமாகி, பாலம்னு நான் பாலம் பாலமாக உடையிறத சொல்கிறேன், பாலமாகி இரண்டாக மூன்றாக நான்காக குடும்ப உறவு பிரிந்துவிடும். மிக மோசமான ஒரு விஷயங்கள் எல்லாம் இந்த ராகுவால் ஏற்படக்கூடியது.
ராகு தரும் அற்புத பலன்கள் அப்படின்னு நீங்கள் சொல்ல வந்தீங்களே, ராகு உங்களுக்கு வீடு வண்டி வாசல் எல்லாம் வாங்கி தருகிறார், நிலப்புலன்களை அள்ளி தருகிறார். நான்காம் இடத்து ராகு என்பது உங்களுக்கு ப்ரமோஷனை வாங்கி தரார், அடுத்த லெவல் போகிறதுக்கான எல்லா விஷயங்களும் உண்டாக்கி தரார். நான்காம் இடத்து ராகு என்பது அடுத்த லெவல் ப்ரமோஷனுக்கான எல்லா விஷயங்களையும் உருவாக்கி தருகிறார். ஆனால் ஒன்றே ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும், இந்த நான்காம் இடத்து ராகு எவ்வளவுக்கு எவ்வளோ நல்லவரோ அவ்வளவுக்கு எவ்வளோ கெட்டவர். எப்பயுமே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, ரெண்டு பேரில் ராகு அப்படிங்கிறது கொடுப்பவராக கருத வேண்டும், கேது என்பவரை கெடுப்பவராக கருத வேண்டும்னு நான் ஃபஸ்ட்டே சொன்னேன். ஆனால் இந்த ஒரு இடத்துல மட்டும் மாற்றி பொருந்தக்கூடும், விதி வந்து மாற்றி பொருந்தப்படுகிறது. என்ன காரணம்? பத்தாம் இடத்து கேது, கேது என்பது பத்தாம் இடத்துல இருக்கும்போது ரொம்ப நல்லா ஒர்க் ஒர்க் அவுட் ஆகும். கேது வந்து அவ்வளோ சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். இந்த பத்தாம் இடம் என்பது தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்தில் பத்திலே ஒரு பாவி இருந்தால் கான்செப்ட் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி தான் பத்தில் கேது இருந்தால் ரொம்ப நல்லா வருவீங்க. இந்த பத்தாம் இடத்து கேதுவை தாண்டி அடுத்ததாக உங்களுக்கு நான்காம் இடத்துல ராகு இருக்கவே கூடாது. நான்காம் இடத்தில் சுபக்கிரகங்கள் குரு இருக்கலாம், புதன் இருக்கலாம். நாலில் சுக்கிரன் இருந்தாலே ஆபத்தும்பாங்க. நாலில் வந்து ராகுன்னு இருக்கவே கூடாது. ஸோ அர்த்தாஷ்டம சனின்னு நம்ம சொல்லுவோம். நாலில் சனி இருக்கும்போது எவ்வளோ பிரச்சனைகளை கொடுப்பார். சனியே அவ்வளோ ப்ராப்ளம் பண்ணுறாருன்னா அப்போ ராகு எவ்வளோ ப்ராப்ளம் பண்ணுவார்னு யோசிச்சுப்பாரு. ராகு சும்மா விட மாட்டார், ரொம்ப டார்ச்சர் பண்ணுவார். காரணம் என்னவென்றால் இந்த ராகு தருகின்ற தீய பலன் அது. நான்காம் இடம் என்பது சந்தேகம், நான்காம் இடம் என்பது தேவையற்ற வதந்தி, கிசு கிசு, இது எல்லாத்தையும் உருவாக்குவார். ஸோ விருச்சிகராசிக்காரர்கள் எதை பண்ணாலும் டிரான்ஸ்பரண்ட்டாக பண்ணணும். எதை பண்ணாலும் முக்கியமாக பண பரிவர்த்தனைகள், யாருக்கு எவ்வளோ பணம் கொடுத்தீங்க, வந்தீங்க, போனீங்கிறதெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக நீங்கள் ஹேண்டில் பண்ணணும். ரொம்ப முக்கியமாக நீங்கள் வந்து வே நமக்கு அறிமுகம் இல்லாத நபர்கள்ட்ட பழகும்போது அவர்கள் எண்ணிலே பேசும் பொழுது ரெக்கார்ட் பண்ணுறது, ஃபோட்டோ ஷேர் பண்ணுறது எல்லாம் அறவே ஒழிக்கக்கூடிய ஒரு விஷயமாக நீங்கள் கருத வேண்டும். காரணம் என்னவென்றால் உங்களுக்கு ராகு பகவான் நான்காம் இடத்தை இத்தனை மோசமான விஷயங்களை தருகிறார். நான்காம் இடத்து ராகு உங்களுக்கு அலைச்சலை கொடுக்குறார். உயர் பதவி தான், கௌரவம் தான், ப்ரமோஷன் தான், எல்லாம் உண்மைதான். இருந்தாலும் நான்காம் இடத்து ராகு என்ன பண்ணுறார், உங்களுக்கு அலைச்சல். இங்கேருந்து அங்கே ஓடுறீங்க, அங்கேருந்து இங்கே ஓடுறீங்க, எதுக்கு ஓடுறீங்கன்னு தெரிய மாட்டேங்குது, ஏன் ஓடுறீங்கன்னு தெரிய மாட்டேங்குது. வெறும் ஓட்டமும் நடையும் தான் நான்காம் இடத்து ராகு. ஸோ உயர்கல்வி சில பேர் என்ன பண்ணுவீங்கன்னா, இது வந்து யோகமாக கருத வேண்டும். இது என்ன சார் புதுசாக இருக்குது, நாலில் ராகு வந்தால் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ண, எல்லாத்தையும்லாம் க்ளோஸ் பண்ண முடியாது. அப்போ ராகுக்கு எது பயிற்சியை நீங்கள் பார்க்க தேவையில்லையே.
ராகு கேது பெயர்ச்சியில் ராகு தரும் நன்மைகள் என்னங்கிறத பார்க்கணும், தீமைகள் என்னன்னு பார்க்கணும். தீமை என்னன்னா ராகுவுக்கு கற்புனா பிடிக்காது. ராகுக்கு யாராவது பிரம்மச்சரியாக இருந்தால் பிடிக்காது. அதை கெடுக்கிறது ராகுவோட குணம். அதனால நான்காம் இடத்தை கெடுப்பான்னு சொன்னேன். ஆனால் நான்கு என்பது உயர்கல்வி, உயர் பதவி. அதை ராகு கொடுக்கலாமே, அதுக்கும் ராகுவோட பாவத்துக்கும் எந்த ப்ராப்ளமும் கிடையாது. அப்போ உயர்கல்வி அப்படிங்கும்போது வெளிநாட்டு கல்வி. ராகுனா வெளிநாட்டு கிரகம். ஜெர்மனில் படிக்க போகிறேன், இத்தாலியில் படிக்க போகிறேன், லண்டனில் படிக்க போகிறேன், தாராளமாக படிங்க. நீங்கள் எந்த கண்ட்ரியில் போய் படிக்கிறீங்களோ அந்த கண்ட்ரியில் பெரிய ஆளாக வருவீங்க படிப்பில். காரணம் என்ன அப்படின்னா ராகு தரும் நற்பலன். இது மிக அற்புதமான ஒரு அம்சங்களையும் யோகங்களையும் உள்ளடக்கியது. சில பேர் வந்து வெளிநாட்டில் படிச்சிருப்பீங்க. நான் ரஷ்யாவில் படிச்சிருக்கேன் சார், டாக்டருக்கு படிச்சிருக்கேன். ஆனால் இந்தியாவில் வந்து அந்த ப போட்டித் தேர்வு என்னால் எழுத முடியல. அதை எழுதும் போது ஏதாவது ஒரு சிக்கல் வந்துகிட்டே இருக்குது, என்னால் அந்த எக்ஸாமை பாஸ் பண்ண முடியல. கவலையப்படாதீங்க, அந்த எக்ஸாம் நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. காரணம், நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு உயர் பரீட்சையில் பாஸ் பண்ணி விடுவார். சில பேர் ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிக்கிறவங்கெல்லாம் இருக்கீங்க. அவர்களெல்லாம் வந்து நான் எக்ஸாமில் எப்படி பா பாஸ் ஆவேன், போட்டித் தேர்வில் பாஸ் ஆவேனா, என்னால் இதை ஜெயிக்க முடியுமா என்றால் நிச்சயம் ஜெயிப்பீர்கள். போட்டித் தேர்வுகளில் வெற்றியெல்லாம் இந்த ராகு பகவான் தருகிறார். அதே நேரத்தில் இந்த ராகு பகவானுடைய ஒரு விஷயம், அம்மா. நான்காம் இடம் என்பது அம்மா. சர்ப்ப கிரகங்களுக்கும் சூரிய சந்திரர்களுக்கும் ஆகாதுன்னு சொன்னேன். இந்த மாதிரி தான் சர்ப்ப கிரகங்களுக்கும் இந்த ராகு கேதுவுக்கும் இந்த சூரிய சந்திரர்களுக்கும் மாதிரி நான்காம் இடத்திற்கும் ஒன்பதாம் இடத்திற்கும் கூட ஆகாது. நான்காம் இடத்து ராகு என்பது தாயாருடைய உடல்நிலையை கெடுக்கும். இதே நாலாம் இடத்து கேதுவாக இருந்தால் தாயாரை கொல்லும்னு சொல்லிடலாம். இது கெடுக்கும். நான்காம் இடத்து ராகு தாயாரின் உடல்நிலையை கெடுக்கும். கழுத்து வரை பிரச்சனை வரும், ஆனால் அது பிறகு சரியாகும். இப்போ விருச்சிகராசிக்காரங்களோட அம்மாலாம் ஏதேனும் சிறு விபத்துகளை சந்திப்பாங்க, ஆனால் பெரிய பிரச்சனை ஏற்படாது. ஆனால் ஒரே ஒரு நல்ல விஷயம், அஞ்சில் சனி, இந்த பக்கம் பத்தில் கேது, தொழிலில் மிகப்பெரிய மிக மிகப்பெரிய ஒரு உயரத்திற்கு செல்வார்கள் என்பது திண்ணம். ஸோ கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலும் உதயமாக இருக்கிறது. மலேசியாவால் நண்பர்களெல்லாம் என்ன புக் பண்ணிக்கலாம். நீங்கள் உங்களுடைய பதிவுகளை, உங்களுடைய அப்பாயின்மெண்ட்ஸ், டைரக்ட் அப்பாயின்மெண்ட் என்கிட்ட எடுத்துக்கலாம். வார வாரம் மலேசியா வருகிறேன், வரும்பொழுது உங்களை சந்திக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்கு எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்க.